ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர்கே டெல்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி கல்வியை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். விருச்சிக லக்னத்திற்கு எப்படிப்பட்ட கல்வித்துறையை தேர்ந்தெடுக்கலாம் என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னமும் லக்னாதிபதியும் முதலில் வலிமையை அடைந்திருக்க வேண்டும். அந்த அளவிலே விருச்சிக லக்னக்காரர்களுக்கு விருச்சிகமும் விருச்சிகத்தினுடைய அதிபதி செவ்வாயும் வலிமை பெற்றிருக்கிறதா இருக்கின்றதா என்பதை நீங்கள் முதலில் பார்த்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக எல்லாருக்கும் கல்வியை பற்றி குறிக்கக்கூடிய இடம் ரெண்டாம் வீடும் நான்காம் இடமும் ஆகும். ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டு அதிபதியான குருவும் வலிமை பெற்றிருந்தால் எப்படிப்பட்ட பாடத்தில் நீங்கள் அசகாய சூரர்களாகவும் வல்லமை பெற்றவர்களாகவும் எதில் நீங்கள் சாதனை புரியக்கூடிய அமைப்பு என்பதை மிக தெளிவாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையிலே ரெண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக அடிப்படை விஷயங்கள் எந்த துறையில் நீங்கள் பயணிப்பீர்கள், எதில் நீங்கள் மிகவும் ஆர்வமாக இருப்பீர்கள் என்பதை தெளிவாக அந்த குரு பகவானும் அந்த குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் நமக்கு தெளிவாக காட்டி காட்டி கொடுத்துவிடும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டை வைத்து மிக பெரிய கல்வியில் எந்த எப்படிப்பட்ட கல்வியெல்லாம் நீங்கள் சாதனை படைப்பீர்கள் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டு அதிபதியும் நாலாம் வீடும் நாலாம் வீட்டு அதிபதியான சனியை வைத்துத்தான் நீங்கள் எந்த துறையில் தேர்ந்தெடுக்க எந்த துறையில் படிப்பீர்கள் என்பதை நாம் தீர்மானிக்க முடியும். அடுத்தபடியாக பொதுவாகவே கல்விக்கு காரகனான புத்திசாலித்தனத்துக்கு அதிபதியான புதனுடைய பலத்தையும் ஐந்தாம் வீட்டு அதிபதியின் பலத்தையும் பார்க்க வேண்டும். கூடுதலான குருவினுடைய பலத்தையும் பார்க்க வேண்டும். உங்களுக்கு ஆண்டவனுடைய அருளால் ஐந்தாம் வீட்டு அதிபதியே குரு பகவானாக அலை அமைந்து விட்டதால் குரு பகவான் வலிமை அடைந்தால் அவரே ரெண்டு ரெண்டுக்கும் அதிபதியாக ஆகின்றார். ஆக ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு பகவானும் வலிமை அடைந்தால் நிச்சயமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கல்வித்துறையில் மிகப்பெரிய சாதனையா சாதனையாளராகும். மிகப்பெரிய அளவிலே அதே வாழ்க்கைக்கு தேவையான வாழ்க்கை வளத்திற்குண்டான செல்வத்தையும் எதிர்காலத்தில் சேர்த்து சேர்த்து சொல்ல சேர்த்துக்கக்கூடிய வாழ்க்கை வாழ்க்கைக்கு தேவையான தொழிலுக்கு தேவையான அந்த கிரக அமைப்பும் உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் கிரக அமைப்புகளும் எப்படி வலிமையாக இருந்தால் எப்படிப்பட்ட துறையிலெல்லாம் நீங்கள் சாதிப்பீர்கள் என்பதை உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயும் ரெண்டாம் வீட்டு அதிபதி குருவும் வலிமை பெற்று பத்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் வலிமை பெற்றால் நிச்சயமாக நீங்கள் மருத்துவத்துறையில் சாதிக்கலாம். மருத்துவத்துறையில் பல பிரிவுகள் உண்டு. எந்த பிரிவு முதலில் அடிப்படையான முதலில் அடிப்படையான மருத்துவக் கல்லூரியில் எம்பிபிஎஸ் என்கின்ற படிப்பின் மூலமாக உங்களுக்கு முதலில் மிக எளிமையாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்துவிடும். அதன் மூலமாக அதை தேர்ச்சி பெற்றுவிட்டு பிறகு நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்கின்றீர்களோ அந்த துறையில் நிச்சயமாக நீங்கள் கட்டாயம் சாதனை படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயும் ரெண்டாம் வீட்டு அதிபதி குருவும் குறிப்பாக சூரியன் பலம் பெற்றால் நிச்சயமாக மருத்துவத்துறையில் உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. கூடுதலாக சந்திரனுடைய வலிமையும் நீங்கள் பார்க்க வேண்டும். சந்திரனும் வலிமையாக இருந்தால் பெரிய நீங்கள் நிபுணராக மருத்துவத்துறையில் ஆகலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயும் குருவும் நாலாம் வீட்டதிபதியான சனியும் வலிமை பெற்றிருந்தால் நீங்கள் பொறியியல் துறையில் நிச்சயமாக சாதனை படைக்கலாம். பொறியியல் துறையில் இன்ஜினியரிங்கில் பலவிதமான பிரிவுகள் உண்டு. அதில் உங்களுக்கு எந்த பிரிவுகள் தேர்ந்தெடு உங்களுக்கு எது எந்த பிரிவில் உங்களுக்கு ஏற்கனவே ஆர்வம் இருக்கின்றதோ நிச்சயமாக அந்த பிரிவில் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். காரணம், உங்கள் லக்னாதிபதியும் செவ்வாயும் பூமிக்காரனும் மின்சாரத்தையும் குடிக்கக்கூடிய கிரகம். சனியும் பூமியும் பூமியையும் மற்ற பூமி சம்பந்தப்பட்ட பொருட்களையும் இரும்புகளையும் எண்ணெய் பொருட்களையும் குறிக்கக்கூடிய விஷயம். ஆக ஒன்றாம் வீட்டதிபதி செவ்வாயும் நாலாம் வீட்டதிபதி செவ்வாய் சனியும் இரண்டாம் வீட்டதிபதியான குருவும் வலிமை பெற்றால் மருத்துவ பொறியியல் துறையிலும் நிச்சயமாக நீங்கள் சாதனை படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயும் புதனும் சூரியனும் வலிமை பெற்றால் நிச்சயமாக நீங்கள் கம்ப்யூட்டர் துறையில் ச வேலைக்கு கம்ப்யூட்டர் துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். நிச்சயமாக அதில் மிகப்பெரிய சாதனை கட்டாயம் படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். இன்று உலகத்தில் கம்ப்யூட்டர் இல்லாமல் எந்த விதமான வேலையும் இல்லை. அந்த அப்படிப்பட்ட துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து மிக பெரிய அளவிலே நீங்கள் சாதனை படைக்கலாம். உங்கள் லக்னத்திற்கு புதன் அவர் எட்டுக்குடையவராக இருந்தாலும் ஏற்கனவே புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடியவர் புதனாவார். அவர் வலிமை வலிமை பெற்றிருந்தால் நிச்சயமாக நீங்கள் கம்ப்யூட்டர் துறையில் நிச்சயமாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்பதும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயும் இரண்டாம் வீட்டு அதிபதி குருவும் வலிமை பெற்று புதனும் சந்திரனும் வலிமை பெற்றால் நீங்கள் ஆசிரியர் தொழிலில் நீங்கள் சேரலாம். கல்வித்துறையில் சாதனை படைக்கலாம். லெக்சரர், ப்ரொஃபஸரர் என்று ஆராய்ச்சியாளர் என்று பல வகையான பெரிய பெரிய கல்வித்துறையில் நிச்சயமாக நீங்கள் சாதனை படைக்கலாம் என்பது அடிப்படை விஷயமாகும். இதே கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தால் விஞ்ஞானத்துறையில் நீங்கள் இறங்கலாம். எந்த துறையில் விஞ்ஞானத்தில் புதிய கண்டுபிடிப்புகள் நீங்கள் பிடிக்க கண்டுபிடிக்க என்று நினைக்கின்றீர்களோ அந்த கண்டுபிடிப்புக்கும் லக்ன அந்த கண்டுபிடிப்புகளுக்கும் லக்னாதிபதி செவ்வாயினுடைய பலமும் குருவினுடைய பலமும் புதன் சந்திரனுடைய பலமும் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். விஞ்ஞானத்துறையிலும் நீங்கள் கட்டாயம் கல்வியை கற்று கற்று சாதனை படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயும் நாலாம் வீட்டு அதிபதி சனியும் வலிமை பெற்றால் அக்ரிகல்ச்சர் என்கின்ற விவசாயத்துறையில் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதில் மிகப்பெரிய சாதனை கட்டாயம் படைக்கலாம். அதிலும் மிகப்பெரிய முத்திரை பதிக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதேபோல் லக்னாதிபதி செவ்வாயும் குருவும் புதனும் சாதகமாக இருந்தால் நீங்கள் வழக்கறிஞர் துறையில் சாதனை படைக்கலாம். வழக்கறிஞர் துறையில் மிக பெரிய அளவிலே நீங்கள் முத்திரை பதிக்கலாம். எதிர்காலத்தில் நீங்கள் மிகப்பெரிய வழக்கறிஞர் மட்டுமல்லாமல் பிற்காலத்தில் மிகப்பெரிய நீதிபதியாக ஆகக்கூடிய வாய்ப்பும் கட்டாயம் மேலே சொன்ன கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தால் நிச்சயமாக நீங்கள் வழக்கறிஞர் தொழிலையும் அதற்குண்டான படிப்புகளையும் கட்டாயம் படிக்கலாம் என்பதே ஜாதகத்தினுடைய அடிப்படை விஷயமாகும். மேலே சொன்ன எந்தெந்த கிரக அமைப்பு என்பது வலிமை அடையும் அடையலாம், எப்படிப்பட்ட கல்வித்துறை அமையலாம் என்பதை சொன்னோம். ஒரு முறைக்கு நீங்கள் இருமுறை பார்த்துவிட்டு உங்களுடைய பெற்றோர்களையும் ஆலோசனை செய்துவிட்டு இயற்கையிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய இயற்கையிலே உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை புரி ஆர்வத்தை மூலமாக நீங்கள் அந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாயும் ஏழாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் சூரியனும் பலம் இருந்தால் நீங்கள் விஷுவல் கம்யூனிகேஷன் என்கின்ற சொல்லக்கூடிய கலைத்துறையும் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதிலும் பல பிரிவுகள் உண்டு. அதில் எந்த பிரிவு உங்களுக்கு ஏற்கனவே ஆர்வம் உள்ளதோ அந்த துறையை நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுத்து அதிலும் சாதனை செய்யலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். ஆக மேலே சொன்னவற்றை ஒரு தடவைக்கு இரண்டு முறை பார்த்துவிட்டு பெற்றோருடையும் கலந்து ஆலோசனை செய்து கொண்டு உங்களுக்கு இயற்கையிலே எந்த துறையில் ஆர்வம் உள்ளதோ அந்த துறையில் இறங்குங்கள். மிகப்பெரிய அளவிலே உங்களை கல்வித்துறையில் வளர்த்து கொண்டு அந்த கல்வியின் மூலமாக எதிர்காலத்தினுடைய தொழிலோ அல்லது வேலையோ அமைக்கக்கூடிய அமைப்புகளுடன் தொடர்பு கொண்டு அந்த கல்வியை தேர்ந்தெடுங்கள். பெரிய அளவில் சாதனை கட்டாயம் நீங்கள் படைப்பீர்கள். இவர்கள் சொன்னார்கள், அப்பா சொன்னார்கள், அம்மா சொன்னார்கள், நண்பன் சேர்ந்து விட்டான், மற்றவருடைய உந்துதலுக்காகவோ அவருடைய கருத்துக்களுக்காகவோ உங்களுடைய சொந்த அபிப்பிராயத்தை விட்டு விடாதீர்கள். இயற்கையிலே உங்களுக்கு எதில் இயற்கையிலேயே ஆர்வம் அக்கறையும் இருக்கிறதோ அப்படிப்பட்ட துறையில் நீங்கள் தேர்ந்தெடுத்து சாதனை கட்டாயம் பண்ணுங்கள். ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் ஆலோசனை செய்து ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பையும் சரி சரி பார்த்து கொண்டு அப்படிப்பட்ட துறையை தேர்ந்தெடுத்தால் மிகப்பெரிய சாதனை உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கின்றது. மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த ஜா சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக ரிஷபலக்னத்திற்குத்தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதுர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் வெற்றி தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாகவோ தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள், அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக பதினோராம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக, அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக பதினோராம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் படி மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிப்ப படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு, பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், உங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.